ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு சின்ன கெட் டுகெதர். அதுக்காக நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நான்வெஜ் விருந்து அப்படின்னாவே என்ன இருக்கும்? விருந்தோட குவீன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி. அதுவும் அந்த தம்லேருந்து அந்த மட்டன் பிரியாணியை நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய்யோட மணம், அந்த புதினா கொத்தமல்லி இதோட வாசனைலாம் சும்மா மண மண மணன்னு மணக்கும். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா சீரக சம்பாவில் தான் வந்து மட்டன் பிரியாணி வந்து செஞ்சேன். அரிசி கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்து வந்திருக்கு. பாருங்கள், டெம்டிங்காக இருக்கா? நெக்ஸ்ட்டு இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மிளகு சுக்கா, அதை தான் வந்து செஞ்சேன். எல்லாத்துக்குமே ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சி விட்டு செஞ்சது தாங்க இந்த சுக்கா. சும்மா நச்சுன்னு இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பொரிக்கிறதுக்காக மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக் மசாலா, நல்ல கார சாரமான சின்ன வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்ட ஒரு எக் மசாலா டெம்டிங்காக இருக்கிற மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நச்சுன்னு நாட்டுக்கோழி குழம்பு. அரைச்சி விட்ட மசாலாவை ஊற்றி நல்லெண்ணெய் விட்டு நாட்டுக்கோழி குழம்பு மட்டும் செஞ்சோன்னு வைங்களேன், பிரியாணிக்கு ஒரு பக்கா காம்பினேஷனாக இருக்கும். பிரியாணியோட துணை யாருன்னு பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. இப்போ வந்து மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை வந்து பொரிச்சிடலாமா? கலரே சும்மா பக்காவாக இருக்கு இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் தான் நான் இப்போ வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வந்து மசாலாவில் மேரினேட் பண்ண சங்கரா மீனை இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு அந்த மாதிரி பெரட்டி எடுத்தோன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கூட ஒயிட் ரைஸ் ரசம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.